ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தேவிங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த மாட்டை விற்றுடலாமா இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இது பண்ணுங்கள், இந்த மாதிரி மாத்திரை வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. நான் ஒரு தடவை மாத்திரை வாங்கி போட்டேன். அப்புறம் இன்னும் ஒன்றும் பருவத்துக்கு வரல, இனிமே தான் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு 2 நாளாக உடம்பு சரியில்லை, அதனால் பால் கறக்கிறதுக்கு முடியல. காலையிலே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பால் கறந்தாங்க. திட்டிக்கிட்டே இருந்தாங்க, இந்த மாடு என்ன பால் கறக்குது, இதை விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்னாலையும் பார்க்க முடியல, அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, இந்த மாட்டை விற்றுடலாம் அப்படின்ட்டு வியாபாரி வர சொல்லி விலை பேசியாச்சு. இதை வந்து என்ன விலைக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன விலைக்கு விற்றேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதில் வந்து எவ்வளோ லாபங்கிறதே கிடையாதுங்க. இதில் எவ்வளோ வந்து நட்டமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மாடு வந்து 55,000க்கு வாங்கினதுங்க. கெடேரி கன்னாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் காலங்கன்றுங்களா, காலங்கன்று கூடயே பிடிச்சி நம்ம விற்றுட்டோம். விற்றதுக்கப்புறம் விற்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு 6 நாள் 10 லிட்ரு கறந்துச்சு. ரொம்ப நாள் கறக்கல, ஒரு 10 நாள் அவ்வளோதான் கறந்துச்சு. அப்புறம் இந்த மாடு வாங்கின நேரமோ என்னமோ தெரிலங்க, மேய்ச்சலே இல்லைங்க. இருந்தாலும் நம்ம இருக்கிற தீனியெல்லாம் அறுத்து போட்டு மாட்டுக்கு வயிற்று நிறைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறச்சி இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு கறந்து வந்துச்சு. ஒரு 15 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி தாங்க பால் கறந்துருக்கும் இந்த மாடு. இப்போ கன்றுக்குட்டி விற்று ஒரு 3 மாதம் இருக்குங்க. தீபாவளிக்கு முன்னாடி தான் விற்றோம். விற்று இப்போ எவ்வளோ பால் கறக்குதுன்னா, காலையில் ஒரு 2 லிட்ரு, பொழுதோட ஒரு 1 லிட்ரு. மாட்டு தீனிக்கு தண்ணிக்கெல்லாம் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. குணமும் நல்ல குணம்தான். சரி, மாடை பார்க்க முடியாது அப்படின்ட்டு வியாபாரியை வந்து பேச சொல்லிட்டோம். அவங்க வந்து எவ்வளோ கேட்டாங்க அப்படின்னா 17,000த்துக்கு தாங்க கேட்டாங்க. கேட்டுட்டு சரி அப்படின்ட்டு போயிட்டாங்க. எனக்கு இங்கிட்ட வந்து பார்க்கவும் முடியல. இப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வேறு வந்துருச்சு. எங்கள் பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கத கதன்னு, நாங்கள் காட்டுக்குள்ளே தானே குடியிருக்கோம். அப்படியே கத கதன்னு தண்ணியாட்டம் மாடுகள் கட்டுறதுக்கே எங்களுக்கெல்லாம் இடமே இல்லைங்க. ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. சரி, மேய்ச்ச வந்துடும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். நம்ம தண்ணி கட்ட தேவையில்லை, மேய்ச்ச வந்துடும், கேணியில் தண்ணி குடிக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம். இருந்தாலும் மாடுகளுக்கு வயிற்றுக்கு இருக்காது அப்படின்ற ஒரு பயம். மேயவே முடியாது. பொழுதன்னைக்கும் மழையாக பேஞ்சிட்டே இருந்துச்சுன்னா எப்படி மேய முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தோம். அப்புறம் இவங்க வந்து வெறும் 17,000த்துக்கு தான் கேட்டாங்க. நான் கூட பருவத்துக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு தடவை மாத்திரை போட்டிருக்கேன், இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். மாத்திரை போட்டதையுமே வந்து ஒரு ரிசல்ட் வராது இல்லைங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 17,000த்துக்கு கேட்டுட்டு போயிட்டாங்க.
என்னால் பார்த்துக்க முடியல அப்படிங்கிறதுக்காக விற்றரலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை எனக்கு. விற்றோம் அப்படின்னா எவ்வளோ நட்டம் வரும்னு மட்டும் நான் ஒரு சின்ன வாய் கணக்கு போட்டு சொல்கிறேன். விவசாயிகளோட புலம்பல் எல்லாமே இது மட்டும்தாங்க. கண்டிப்பாக மாடு வளர்ப்பில் இந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து ஏமாற்றியே தான் தீரும். மாடு மட்டும் சினை இல்லை அப்படின்னா நம்ம கை முதல் எல்லாமே போயிருங்க. அந்த மாதிரி தான் இந்த மாட்டில் நான் வாங்கினது 55,000ங்களா, ஒரு 20,000த்துக்கு பால் ஊற்றிருக்கோன்னு சொல்லி நான் வச்சுக்கிறேன், சரிங்களா? ஒரு 4-5 மாதம் கணக்கு வச்சுக்கிறேங்க. 5 மாதம் வந்து 20,000த்துக்கு பால் ஊற்றிருக்கோங்க, அவ்வளோதாங்க. இப்போ இந்த 2 மாதமாலாம் 3 2 2 1 அவ்வளோதான், அவ்வளோதான் கறக்குதேன்னு. வயிற்றுக்கெல்லாம் மேயுதுங்க, ஆனால் பால் தான் கறக்க மாட்டேங்குது, என்னென்னு தெரியல. ஒரு 20,000 வந்து பால் கறந்துருக்குன்னு வைங்க. இப்போ வந்து ஒரு 17,000த்துக்கு கேட்டிருக்காங்க. வந்து 37,000 தான் ஆச்சா. இந்த மாடு வாங்கினது வந்து 55,000. 55,000த்தில் 37,000 ரூபாய் போச்சுன்னா எவ்வளோன்னு பாருங்கள். வந்து நமக்கு இந்த மாட்டிலே பார்த்திங்கன்னா 18,000 வந்து சுத்தமாக உள்ளே இழுத்து போட்டுருச்சுங்க. இதை இப்போ ஏன் விற்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது இருக்க இருக்க தீனியாக தான் இழுத்துக்கிட்டே இருக்குது, பால் கறக்க மாட்டேங்குது. அது இப்போ வந்து பருவத்துக்கு வந்துருச்சுன்னா நான் வந்து எப்படியோ ஊசியை போட்டு சினை நிப்பாட்டிக்கலாம். இல்லை பருவத்துக்கு வரலன்னா தீனியாக இழுத்து இழுத்து மாடு பால் இல்லாமல் போயிடுங்க. அது கறியும் பிடிக்காது, வெறும் சாணியாக போடுற மாதிரி ஆயிரும். இது செவலை மாடு அப்படின்றதுக்காக இல்லை, இந்த மாதிரி ஹெச்எஃப் மாடெல்லாம் வாங்கி இந்த நட்டம் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். மாடு செனை மட்டும் இல்லைன்னா நம்ம கை நட்டாமல் போயிருங்க. மாடு வளர்ப்பு அது நம்ம ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.